பைசல் ப்ராப்பர்ட்டி நேர்களுக்கு அன்பான வணக்கம் இப்போ பார்க்குற வீடு தமிழ்நாட்டில் நாகர்கோயில் கோணம் அருகில் ராமன்புதூரில் விற்பனைக்கு உள்ளது இந்த வீட்டில் மூணு பெட்ரூம்ஸ் மூணு பாத்ரூம்ஸ் ரெண்டு மாடிகள் உள்ளது இந்த வீட்டோட பில்டப் ஏரியா ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது இந்த வீடு தென்கிழக்கு திசையில் ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க ராமன் ராமன்புதூரில் மீன் மார்க்கெட் அருகில் அமைந்துள்ளது இந்த வீட்டின் விற்பனை விலை ஐம்பத்தொம்பது லட்சம்னு சொல்லியிருக்காங்க வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ வெல்கம் டு பைசல் ப்ராப்பர்ட்டிஸ் சேனல் திஸ் வீடியோ ஷோஸ் த நியூ ஹவுஸ் விச் இஸ் ஃபார் சேல் லொக்கேட்டட் இன் புதூர் Near Nagarcoil Tamil Nadu The house contains 3 bedrooms 3 bathrooms and 2 floors The house contains super built up area of 1650 square feet The house faces in southeast side and car parking is also available The selling price of this house is 59 lakhs If you like this video like share and subscribe our channel for further details contact 9626235532. Thank you.